ஜெய் வாசவி. ஸ்ரீ லக்ஷ்மி தேவி பாடல். சோடச லக்ஷ்மிகளின் சொர்க்கம். பொம்ம பொம்ம கா தைய தையனக்க என்ற மெட்டு. அன்பு லக்ஷ்மியை அழகாகவே அலங்கரித்து அகமகிழ்ந்தோம். இன்ப லக்ஷ்மியை இதயத்தினுள்ளே வசித்திடவே நாம் கரம் குவித்தோம். உலகம் போற்றிடும் உத்தம லக்ஷ்மியை ஊஞ்சலின் மேலே ஆடச் செய்தோம். அஷ்ட செல்வங்களை அள்ளி தந்திடும் ஐஸ்வர்ய லக்ஷ்மியை பூஜித்தோம். நவரத்னமாய் திகழ்ந்திடும் நம் லக்ஷ்மி தேவியை அலங்கரித்து நவராத்திரியில் நாயகி அவளின் நர்த்தனம் காணவே ஆவல் கொண்டோம். சொக்க வைத்திடும் அழகு நிறைந்தவள் சொர்ண லக்ஷ்மியின் சொரூபமே. செக்கச் சிவந்த மேனியுடனே சௌந்தர்ய லக்ஷ்மியும் சிரித்து நின்றாள். அறிவு சுடரினை ஏற்றி வைத்திடும் ஞான லக்ஷ்மியை சரணடைய தேவாதி தேவரும் தேடி வந்தனர் தெய்வ லக்ஷ்மியின் அருளை பெற. மங்கள மாங்கல்யம் நிலைத்திடவே மாங்கல்ய லக்ஷ்மியை வேண்டி நின்று நித்திய சுமங்கலியானவள் எங்கள் நித்திய லக்ஷ்மியை துதித்து விட்டோம். வெற்றி வாகையை சூட்டிடவே நம் வெற்றி லக்ஷ்மியும் விஜயம் செய்தாள். இல்லறம் அது நல்லறமாகவே கிரக லக்ஷ்மியும் வசிக்க வந்தாள். ஓம் என்னும் பிரணவத்தினுள்ளே ஓங்கார லக்ஷ்மியும் ஒளிந்திருந்தாள். குடும்ப விளக்கின் திலகமாகவே குங்கும லக்ஷ்மியும் திகழ்ந்திடுவாள். வலிமை மிக்க நல் துணிவு தந்திடும் தைரிய லக்ஷ்மியின் தயை வேண்டி ஆத்ம சாந்தியை அளித்திடவே நம் முக்தி லக்ஷ்மியும் முகமலர்ந்தாள். நவரத்னமாய் திகழ்ந்திடும் நம் லக்ஷ்மி தேவியை அலங்கரித்து நவராத்திரியில் நாயகி அவளின் நர்த்தனம் காணவே ஆவல் கொண்டோம். சோடச லக்ஷ்மிகள் சொக்கி நின்றனர் சொர்க்க வாசலை திறந்து வைத்து செக்கச் சிவந்த செந்தாமரையில் செஞ்சுடராக அருளினரே. செக்கச் சிவந்த செந்தாமரையில் செஞ்சுடராக அருளினரே. ஜெய் ஜெய் வாசவி. முத்துவேல் ரத்தினவேல் என்ற மெட்டு. ஆய கலையின் தலைவி அவள் ஆர்ய சரஸ்வதியாவாள். மாமேதையாக்கிடுவாள் மகா சரஸ்வதி நம்மை, மகா சரஸ்வதி நம்மை. கீதமழை பொழிந்திடுவாள் வஜ்ரவீண சரஸ்வதியும் அறிவு சுடரில் ஒளிர்ந்திடுவாள் ஞான சரஸ்வதி தேவி, ஞான சரஸ்வதி தேவி.
சரஸ்வதியை சரணடைந்தால் சகல கலையும் நம்மை சேரும், சங்கீதம் தேடி வரும், சந்தோஷம் பூத்து நிற்கும், சந்தோஷம் பூத்து நிற்கும். ஸ்ருதிலயத்தை சுகமாக ஸ்ருதி தேவியும் சுமந்திடுவாள், சொல்ல சொல்ல இனித்திடுவாள் வாக்தேவியானவளே, வாக்தேவியானவளே. வலிமையான வாக்கினிலே ஜினவாணி வீற்றிருப்பாள், பிரம்ம சரஸ்வதியாக ஜின ஐஸ்வர்யா அருளிடுவாள், ஜின ஐஸ்வர்யா அருளிடுவாள். ஆய கலையின் தலைவி அவள் ஆர்ய சரஸ்வதியாவாள், மாமேதையாக்கிடுவாள் மகா சரஸ்வதி நம்மை, மகா சரஸ்வதி நம்மை, மகா சரஸ்வதி நம்மை. ஜெய் ஜெய் வாச.
நவராத்திரியின் ஏழாம் நாள் அலங்காரங்களை நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி நமக்கு நிறைய நிறைய வீடியோக்களை நம்ம போட போகிறோம். அனைவரும் பார்த்து மகிழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.